அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடந்துகிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி ஐயாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் கருப்பு காய் தனியாக மொட்டையாக உரிச்சது, அதே மாதிரி பச்சைக்காய்ங்க குடுமையோடு அது தனியாக வந்துருந்ததுங்க. தண்ணி ஆடாத மட்டை உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருந்துங்க. அதனுடைய விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. கசங்கள் போட்ட நல்ல கருப்பு காய் மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக தரத்துக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க அறுபத்தி எட்டு ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபா முப்பத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் நானூறு கிராம் இருக்குங்க. நானூறு கிராம் மேலே தான் இருக்குங்க. அந்த சைஸ் இருக்கிற காய் தான் இந்த ரேட்டுக்கு போகுங்க. அடுத்ததாக பச்சைக்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஆறு ரூபா பதினஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கசங்கள் போட்டு நல்லா வறண்ட தேங்காய் மட்டை உரிச்சு கொண்டு வந்துருப்பாங்க. அதை நீங்கள் ஆடுனீங்கன்னாவே உள்ள ரோட ரோடன்னு ஆடுங்க. அதை உடைச்சா பால் கொப்பரையாக கிடைக்குங்க. அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா தொட்டியோடு இருக்கிறதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக நூற்றி ரெண்டு ரூபா ஒம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமேங்க வியாபாரிகள் வந்து விவசாயிட்ட நேரடியாக வாங்குறதுங்க. அதுவும் ஏலத்தில் வாங்குறதுங்க. எந்த வியாபாரி அந்த லாட் விவசாயி கொண்டு வந்த லாட்டுக்கு அதிகபட்ச விலையை கொடுக்குறாங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட் அலாட் ஆயிருங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.